Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மேசி ஃபர்குசனில் 241 DI Dyna track model வண்டிங்க. வண்டியுடைய HP 42 HP வந்து வருங்க. மாடல் 2021 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் 2022 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் 2 ஓனருங்க. வண்டியுடைய HP 42 HP வந்து வருங்க. ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 1250 மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. டேக்ஸ் கரண்ட்டில் தாங்க இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. ஊக்கு பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஃபிட்டிங்ஸோட உள்ள வண்டி தாங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். பிரேக் டைப்பில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. கிளச்சில் டுவல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. முன் மற்றும் பின் மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய சட்டில் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஓவராலாக வண்டி பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய புக்கு வந்து கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. வண்டி கூடவே ஒரு புதிய ட்ரெய்லருங்க. இந்த ட்ரெய்லரும் வந்து கொடுத்துட்றாங்க. கட்டை பெட்டி தாங்க. பெயிண்டிங் மட்டும் இல்லை, புது பெட்டி தாங்க. இந்த பெட்டியும் வந்து கொடுத்துறாங்க. இந்த Massey Ferguson 241 DI Dyna track model வண்டி மற்றும் ட்ரெய்லர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்பிலிருந்து 6,75,000 ரூபாய் கேட்குறாங்க. 6,75,000 ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் திருவள்ளூர் மாவட்டத்தில் வேப்பம்பட்டு அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.